ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு ஆயுத பூஜை. இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது. சரி, அதனால் ஆயுத பூஜைக்கு வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ இன்றைக்கி வீடெல்லாம் சுத்தம் பண்ண போகிறோம். நீங்கள் வீட்டு வேலை தான் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். பிரியா வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, அதனால் அவங்க இல்லை. இப்போ நானும் அம்மா, நிலா, மகி நாங்கள் தான் இன்றைக்கி வந்து வீட்டெலாம் சுத்தம் பண்ண போகிறோம். வீடு சுத்தம் பண்ண போகிறோம். துணி துவைச்சி, அப்புறம் வெண்கல ஜாமான், பித்தளை ஜாமான் எல்லாம் கழுவிட்டு, அப்புறம் என்ன மகி, ஏன் நானும் விளக்கிட்டு எல்லாமே எல்லா வேலையும் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம். போமா? ஆ, கொண்டுங்க கொண்டுங்க கொண்டுங்க. எல்லாம் எடுத்துட்டு போங்க. எல்லாத்தையும் எல்லாத்தையும் வெளில எடுங்க. நீங்கள் வெளில இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க.
முன்னாடி இங்கதான் வந்து இருந்தேன். போறதால நல்லா அடிக்கும், ஜில்லுன்னு அடிக்கும் காத்து.
இதெல்லாம் கட்டையில போடுங்க. இதெல்லாம்
அது நல்லா ஜில்லுன்னு அடிக்குது, கூலிங்கா இருக்குது.
இரும்பு ஜாமான் எல்லாம் வெளில எடுத்துட்டு போங்க. போ.
அப்பாச்சி.
ஆ, அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அந்த இரும்பு இரும்பு அதெல்லாம் அதை எடுத்துகிட்டு போங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க. எடுத்து எடுத்து எடுத்துட்டு போங்க. எல்லாமே வேறு எல்லாம் கட்டி வச்சிருவோம் சாக்கில் எல்லாத்தையும். இங்கே போடணும்னா கீழே போட்டு தேவையில்லாமல் எதுக்கு? எல்லாம் எடுத்துகிட்டு போச்சு. இது போய் அங்கே குளிக்கிறது இப்போ. இப்போ வீட்டில் உள்ள ஜாமான் எல்லாத்தையுமே என்னென்ன கழுவ வருமோ அதில் எல்லாத்தையுமே நம்ம வெளியே எடுத்து போட்டாச்சு. துணி, பாத்திரம், பித்தளை பாத்திரம், இரும்பு ஜாமான் எல்லாமே வெளியே எடுத்து போட்டாச்சு. இப்போ சரி, துணியை கொஞ்சம் ஒற்றை அதிகமாக இருக்குது. அதை ஒற்றையை அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம். மேலே கட்டணும். எவ்வளோ ஒட்டை பற்றியா மகி? அடிக்கடி ஒட்டரை அடிக்கிறோம் தான். ஒட்டை ஒற்றை எவ்வளோ இருக்குது? எவ்வளோ ஒற்றை? ஒற்றை அதுவுமே ஏன் ஒற்றை இருக்குது? ஒற்றை வந்து சோத்துல ஒட்டை வந்து சோத்துல.
இப்போதான் கட்டாது. இப்படி அம்மா கட்ட தெரியாமல் அடிச்சிருக்கு. இப்போ கட்டின பிறகு நல்லா அடிக்காது. ஊற்று இல்லைன்றா. அங்கே கழுவுங்க கழுவுங்க. நீங்கள் சேர் மட்டும் தான் கழுவீங்க, நல்லா கழுவி விடுங்க சேர்லாம். அது அது பாப்பா சேர் நல்லா கழுவுங்க. போட்டு அடி மண்டை இதை போட்டு கழுவி கழுவி ஊற்று. கழுவி விட்டு மண்டை வர பாரு. இன்னைக்கெல்லாம் ஆயுத பூஜைன்னா அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ஜெய் ஜெயன்னு இருக்கும். நாளைக்கு ஆயுத பூஜை, ஆனால் ஆயுத பூஜை மாதிரி தெரியல. சரி போமா, நம்ம குளத்துக்கு போமா. நம்மளாம் மகி குளத்துக்கு போமா. போய் பைக்கெல்லாம் கழுவிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு வருவோமா? வாங்க போகலாம்.
ஒரு சேலை 1.5 மணி நேரம் கழுவிட்டு இருக்கியாடி? நான் சுத்தமா கழுவுறேன். நான் தான் கேவலமா கழுவுறேன்.
கிளம்புங்க கிளம்புங்க. நம்ம பாய்ச்சல் எடுத்துட்டு போடுவோம். நம்ம துணியெல்லாம். ஆ ஸ்க்ரீனை எடுத்துட்டு என் ட்ரெஸ் தான் பிரியா இல்லாமல் என் ட்ரெஸ் தான் நிறைய துவைக்காம கிடக்கு. எவ்வளோ துவைக்கிறது எப்பா, இதுவே இவ்வளோ இருக்குது. இது ஒன்று அங்கே போட்டு கட்டு பண்ணி போட்டு கூட்டம் துணி குளத்து கூட்டமாக இருக்கான்னு தெரில.
ம்.
வீட்டை விட்டு கண்டு போகணும். ரெண்டு துண்டு எடுத்து குளிக்கிறதுக்கு அங்கே. ஆ சோப்பு எடுத்துங்க தான் சர்ப்பு எடுத்துங்க. அண்ணன் கொடுத்துருவாங்க, அண்ணன் கொடுத்துங்க இருக்கட்டும். சர்ப்பு ரெண்டுமே எடுத்து போக முடியுமா? ஒன்று பத்துமா பத்தா ஒன்று.
ஒன்று போதும். ஒரு சவுக்கார பத்தாதா?
இப்போ நம்ம வந்து துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு போகிறது குளத்துக்கு வந்துட்டோம். இது எங்கள் ஊரில் இதுதான் பெரிய குளம். இது தண்ணி எப்பயும் வத்தே வத்தாது. சூப்பர் குளம். பாருங்கள், குளத்தை பாருங்கள். நம்ம துணி துவைச்சிக்கலாம். நம்ம எடுத்துருவாங்க, அதை எடுத்துட்டா போ.
நாலு வேணா பிடிச்சி தரேன்.
பாபா பெரிய பேர் பாபா கிட்ட கிடக்குது பாபா, நான் பார்த்தேன் பாபா.
வச்சு ஊற போட்டுக்குவோம். துணி எடுத்துருவா மகி.
உள் நீச்சல் அடிக்க போகிறோம்.
போயிட்டாரு.
இன்னும் உங்க அண்ணனை காணோம்.
ஆ ஆமா
ஏ.
சரியான
கப்பு கடை கப்பு எடுத்துருவா. நீ குளிய குளி போ. கப்பு எடுத்துருவா மகி.
பாபா, தண்ணில பாரு, நீந்து நீந்து அங்க போயிட்டு
ஏன் உன் நீந்த தெரியாதா?
தெரியாது. நம்ம படிக்குவாங்க.
இதுக்கும் சர்ப்பு ஊற போட்டுருவோம். வெளியெல்லாம் சட்டையை வந்து வச்சுக்குவோம்.
பயமா இருக்குடா.
இதெல்லாம் வச்சு போடுவோம். புரிஞ்சு பேண்டெல்லாம் சோப்பு எடுத்து வச்சுக்குவோம். இந்த இது வரைக்கெல்லாம் சர்ப்பு அழைச்சி வச்சிருவோம். ஈஸியாக அலசிடலாம்.
ஹே மகி
இப்போ நான் துவைச்சு வச்சு போடுவேன், நீங்கள் தான் அலசணும் மகி. மகி தான் அலசணும். இதான் நாங்கள் வந்து சருப்பு போட்டு நினச்சிட்டேன். அதை துவைச்சி போட்டு இதை அலசி போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஓகே, இப்போ துவைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஏய் பார்த்து குடிக்கணும், எட்டி போகக்கூடாது, எங்கேயும் போய் குடிக்கணும். ஓகே, சோப்பு எடுத்துட மகி. எப்பாடா
ஓனக்கு எப்படி கத்துற?
உட்காந்து ஒப்ப சும்மா எப்பாடா ஃப்ரீயாக. குளத்தை தானே ஃப்ரீயாக வைக்க முடியும், வீட்டிலலாம் வைக்க முடியாது. ஆ
வீட்டில் குமிஞ்சுக்கிட்டே போட்டு துவைக்கணும்.
நான் வீட்டில் துணி வைக்க மாட்டேன்டா. வீட்டில் ஏன் ஃப்ரீயாக வச்சு போட்டு ஃப்ரீயாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தம்பி வேலை பார்த்து குளிக்கணும். ஆனால் அதே இருக்காது, அப்படி நல்லா இருக்கும். குளம் தண்ணியில் சூப்பராக இருக்கு பார்த்தியா? தம்பியில் தண்ணியெல்லாம் அருமையாக இருக்கு பார்த்தியா இல்லையா?
ஆ கூவாப்பட்டி
கூமாப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கு.
வீடியோ பார்த்துங்க.
ஆச்சபுரம் தண்ணிங்க, தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்க. ஓடாம சைலன்னு போகணும்.
ஐயா, எங்க குளத்துல எல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ஆ
ஐயோ, இது மரத்தெல்லாம் கட்டி இப்படி இருக்கும், கொஞ்சம் அது ஹைட்டா வரும்.
உங்கள் ஊர் இதுமாதிரி குளம் இருக்கா?
ஆ இருந்துச்சு.
ஆ
இப்ப குளம் வீணா போயிட்டு.
ஒண்ணு
இப்போ இல்லை. எங்கள் ஊர் குளம் போட்டுருக்கு, அருமையாக இருக்கா? தேன் போல இருக்கா?
அங்க போவீங்களா?
ஏ.
பாம்பு இருக்குல்ல உங்கள் வீட்டில் அங்கே போவோமே.
ஏங்க, அதுக்கப்புறம் தண்ணிங்க தேனு மாதிரி இருக்கு.
குளிக்க போறியா? குளியா.
எல்லாரும் ஒரே அளவுல உட்காந்துருக்க.
இப்போ வந்து ட்ரெஸ்ஸும் துவைச்சாச்சு பாருங்கள். ட்ரெஸ்ஸும் துவைச்சி
இல்ல, நான் கொஞ்சம் அப்படியே ஏறி நின்று
எல்லாம் முடிஞ்சிட்டு, துவைச்சி முடிச்சுட்டு அடுத்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
உட்காரு கீழே.
அடுத்து வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
உட்காந்துட்டு நான் அடுப்பேன்.
ஏய், இல்லை கிளம்புமா? கிளம்புமா.
பாபா, நீ குளி பாபா, நீ குளி பாபா.
அவ்வளோதான், நான் குளிச்சு கிளம்ப வேண்டியதான்.
அடே அடே, குச்சி விட்டா
நாளைக்கு தான் ஆயுத பூஜை இருக்கா. நாளைக்கு நம்ம வண்டி கழுவிக்கலாம். நீ கழுவலை. ஓகே,
அட ப்ளீஸ்.
இப்போ துணியாக துவைச்சி வந்துட்டோம். நம்ம காய போட்டுக்கலாம். அழுக்காயிட்டு எப்படின்னு தெரியல.